Please subscribe Sadhguru Sai Creations.
Heart attack இது வந்து கேள்விப்படும் போது எல்லாரும் பரவலாக சொல்கிற விஷயம். எனக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குது, ஏதாவது டென்ஷன் ஆனோம், வீட்டில் ஏதாவது தீவிரமாக ஒரு வாக்குவாதம் நடந்துச்சுன்னா ஐயோ எனக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான அறிகுறிகள் இருந்தால் உதாசீனப்படுத்தாமல் உடனே நம்ம செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதயம் தொடர்பாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது, இதயம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? மார்பு பகுதியில் வலி இருந்தால் சில நேரங்கள் வலது பக்கம் கூட நமக்கு செஸ்டில் பெயின் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சிம்டம்ஸில் ஏதாவது நமக்கு இருக்கா, இல்லை ரொம்ப நாளாக இந்த சிம்டம்ஸை நம்ம உதாசீனப்படுத்திட்டு வரோமான்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நெஞ்சு அடைக்கிற மாதிரியோ, சம்டைம்ஸ் மூச்சு விடும் போது டக்குன்னு நெஞ்சில் ஒரு பிடிக்கிற மாதிரி வலி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. நார்மலாக பேசிகிட்டு இருக்கும்போதே தொண்டையில் ஏதோ அடைக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்ஜைனா பெக்டோரலிஸ் அப்படின்ற ஒரு condition. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Heart attack இது வந்து கேள்விப்படும் போது எல்லாரும் பரவலாக சொல்கிற விஷயம். எனக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குது, ஏதாவது டென்ஷன் ஆனோம், வீட்டில் ஏதாவது தீவிரமாக ஒரு வாக்குவாதம் நடந்துச்சுன்னா ஐயோ எனக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். உண்மையிலே இந்த ஹார்ட் அட்டாக்னா என்னது? ஹார்ட் அட்டாக் வருவதற்கு முன்னாடி நமக்கு ஏதாவது சில சிம்டம்ஸ் தெரியுமா? இப்போது இதயம் தொடர்பாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது, இதயம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான அறிகுறிகள் இருந்தால் உதாசீனப்படுத்தாமல் உடனே நம்ம செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. எதற்காக சொல்கிறேன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட் வராங்க. அவங்களுக்கு பார்த்தோம்னா எனக்கு வந்து நெஞ்சு பகுதியில் வலி இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க, ஆனால் கேஸுன்னு நினச்சிட்டேன், கேஸ் ட்ரபுள்னு நினச்சிட்டேன். ஸோ அதற்கான நான் வந்து மருந்துகளோ சிகிச்சைகளோ நான் வந்து மாத்திரை போடுவேன். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் நேரம் கழித்து சரியாயிடும். அப்போது சரியாயிடுச்சுன்னா அது கேஸ் தானே, வாயு தொந்தரவு இருக்குன்னு நினச்சி நான் அப்படியே விட்டுட்டேன்னு சொன்னாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சிம்டம்ஸ் தீவிரம் அடையும் போது தான் இது இருதயத்தில் வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போது இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்? ஸோ இந்த சிம்டம்ஸில் ஏதாவது நமக்கு இருக்கா, இல்லை ரொம்ப நாளாக இந்த சிம்டம்ஸை நம்ம உதாசீனப்படுத்திட்டு வரோமான்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக இந்த ஹார்ட் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இடது பக்கம் நெஞ்சு வலி தான் வரும். ஹார்ட்னோடனே கையை வந்து அங்கே வச்சு ஐயோ நெஞ்சு வலிக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முக்கியமாக இந்த இதயத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நெஞ்சு பகுதியில் வரக்கூடிய வலிகளை தான் உணர்த்துமா, இல்லை வேறு ஏதாவது நமக்கு சிம்டம்ஸை காட்டுமான்றதும் தெரியணும். மார்பு பகுதியில் வலி இருந்தால் சில நேரங்கள் வலது பக்கம் கூட நமக்கு செஸ்டில் பெயின் வர வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து இந்த பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது எப்படின்னா லைட்டாக பெயின் வரும், மூச்சு இழுத்து விடும்போது சம்டைம்ஸ் வந்து வலி இருக்கும். மூச்சு இழுக்கும்போது வந்து பார்த்தோம்னா நெஞ்சு அடைக்கிற மாதிரியோ, சம்டைம்ஸ் மூச்சு விடும்போது டக்குன்னு நெஞ்சில் ஒரு பிடிக்கிற மாதிரி வலி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த வலி கழுத்து வரைக்கும் பரவுது, கீழ்த்தாடை வரைக்கும் பரவுது, இல்லை சில நேரங்களில் இடது பக்கம் இருக்கக்கூடிய காது வரைக்கும், அதாவது நெஞ்சு பகுதியில் இருக்கிற வலி நமக்கு இடது பக்கம் கழுத்து மற்றும் தாடை, கீழ்த்தாடை பகுதி, காதோட கீழ்ப்பகுதி வரைக்கும் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகுதா, வலி வந்து தெரிக்கிற மாதிரி விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு மூளைக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டத்தில் பாதிப்பு இருக்கலாம். ஏன்னா இதயம் வந்து சரியாக பம்ப் பண்ணல அப்படின்னா இந்த பிரச்சனை ஏற்பட்டு நமக்கு வலி ஏற்படுது. அதற்கு அடுத்தது இடது பக்கம் ஏற்படக்கூடிய வலி இடது தோள்பட்டை மற்றும் கை விரல் நுனி வரைக்கும் நமக்கு வலி பரவுச்சுன்னா கண்டிப்பாக இதை உதாசீனப்படுத்தாமல் இது இதயம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ மரத்து போகிற மாதிரி இடது கை பக்கம் வந்து அந்த எல்போ ஜாயின்ஸ்லேயோ மற்றும் ஃபிங்கர்ஸ்லேயோ மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு தெரியும். ஸோ மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு தெரிஞ்சதுன்னா இமிடியேட்டாக நம்ம அதற்கான சிகிச்சைகளை எடுக்கணும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா காரணமே இல்லாமல் தொண்டையில் அடைக்கிற மாதிரி ஒரு இருக்கும், சோக்கிங். அதாவது சோக்கிங்னா நம்ம உணவு சாப்பிடும்போது அடைக்கிறது, தண்ணி குடிக்கும்போது திடீர்னு அடைக்கிறது, நார்மலாக பேசிகிட்டு இருக்கும்போதே தொண்டையில் ஏதோ அடைக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்ஜைனா பெக்டோரலிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன். ஸோ இந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது இதயம் தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி பார்த்தோம்னா இதய உறைகளில் நிறைய பேருக்கு எடிமா அப்படின்ற கண்டிஷன், எடிமானா நீர்க்கோத்து இருக்கிறது, நீர்க்கோத்து இருக்கிறதும் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம், அந்த ரொமாட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தொடர்ந்து நமக்கு ஆர்த்ரைட்டிஸ் வரவும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து சித்த மருத்துவத்தில் ருத்ரவாயு இல்லைன்னா ருத்ர ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா இதயத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அதை பம்ப் பண்ணுற கெப்பாசிட்டி வந்து குறையுதுன்னா கீழ் கால் பாதங்கள் வரைக்கும் நமக்கு பாதிப்பு ஏற்படும். அதாவது பெரிஃபரல் ஆர்டரி disease அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண்டிஷனில் தான் காலில் போகக்கூடிய அந்த இரத்த ஓட்டத்தில் தடை ஏற்பட்டு கால் வீக்கம் ஏற்படும். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த காஃப் மசில்ஸில் போகக்கூடிய வெயின்ஸ்லேயும் சரி ஆர்ட்ரிஸ்லேயும் சரி பாதிப்பு ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வீக்கம் தெரியுது. சடனாக நமக்கு வந்து என்னன்னே தெரியல, காலில் வந்து வீக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா உடனடியாக இது இருதயம் சார்ந்து இருக்குமான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா சிறுநீரகம் பாதிப்பு இருந்தாலும் கால்களில் நிச்சயமாக வீக்கம் இருக்கும். அதை நம்ம வந்து இக்னோர் பண்ணிவிட்டு இது காலில் ஏதோ ஒரு வீக்கங்க சார், 2 நாளில் தண்ணி வடிஞ்சிரும் பார்த்துக்கலாம், வெந்நீர் ஓத்திரலாம் கொடுத்து வீட்டில் வந்து நான் பார்த்துட்ருக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தீவிரமான ஒரு நோய் நிலை, சிறுநீரகமோ இதயமோ பாதிக்கப்பட்டிருந்தால் தான் கால்களில் வீக்கம் வரும். அதையும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கார்டியாக் அரித்மியாஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இதயத்தில் அதோட அரித்மியான அதோட ரிதம், அதோட துடிப்பு இருக்கு இல்லைங்களா, துடிப்பு நார்மலாக இருக்கா, பீட்ஸ் அதிகமாக இருக்கா, இல்லை குறைஞ்சி குறைஞ்சி இருக்கா. சில நேரம் படபடப்பாக இருக்கும், சில நேரம் நார்மலாக இருக்குது, உடனே எனக்கு வந்து ஹார்ட் பீட் ரொம்ப குறைஞ்சி லோ ப்ரெஷர் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான அறிகுறிகள் தெரிஞ்சாலும் உடனடியாக நம்ம மருத்துவரை சந்தித்து அதுக்கான ஆலோசனை எடுத்துக்கலாம். சில நேரம் என்னென்னா அதிகமான ஒரு வியர்வை ஏற்படுறது, நமக்கே தெரியாமல் நார்மலாக நான் இருக்கிறேன், நார்மலான ஒரு டெம்பரேச்சரில் இருக்கிறேன், மற்றவங்க யாருக்குமே எதுவும் வேர்க்கல, இல்லை எனக்குமே இவ்வளோ நேரம் நான் நார்மலாக இருந்து திடீர்னு எனக்கு உடல் முழுவதும் அதிகமான வேர்வை வந்து தலை, கழுத்து இந்த பகுதியிலெல்லாம் ரொம்ப வியர்வை வருது அப்படின்னா இம்மிடியட்டாக இதற்கான சிகிச்சைகள், ஒருவேளை இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். அதற்கு அடுத்து ஹைப்பர் டென்ஷன், நம்ம ரத்த அழுத்தம் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவங்க இதை வந்து தாமதிக்காமல் அடிக்கடி நம்ம இதயம் வந்து நார்மலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதற்கு அடுத்து முக்கியமாக கொலஸ்ட்ரால், ரத்தத்தில் கொலஸ்ட்ராலோட லெவல் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் 200க்கும் மேற்பட்டு இருக்குது, ட்ரைகிளிசரைட்ஸ் மற்றும் இந்த கெட்ட கொழுப்பு அப்படின்னு நம்ம சொல்வோம் LDL. இந்த LDL cholesterol அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களும் நிச்சயமாக நமக்கு இதயம் எப்படி இருக்குன்றதை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். அதே மாதிரி இதயத்திற்கு ரத்த ஓட்டத்தை தரக்கூடிய இந்த கார்டியாக் வெசல்ஸ், இந்த கார்டியாக் ஆர்ட்ரிஸ் எல்லாமே நார்மலாக இருக்கா, அடிக்கடி இல்லை நமக்கு ஏதாவது அது கொழுப்போ இல்லை கால்சியம் படிமோ பிளேக்ஸ் மாதிரி ஏதாவது படிஞ்சு இருந்துச்சுன்னா நமக்கு அத்ரோஸ்க்ளிரோசிஸ், அதாவது இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் குறையுது. ஸோ அது குறைபாடு இருக்கான்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இத்தனை விஷயங்கள் அடிப்படையில் நம்ம ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் தொடர்ந்து இருந்துச்சுன்னா இம்மிடியேட்டாக அதற்கான சிகிச்சைகளை எடுத்து இதயம் நமக்கு நார்மலாக இருக்கான்றதும் செக் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு இந்த ஹெரிடிட்டியாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனை இருக்கும். ஹெரிடிட்டி ஹார்ட் disease அப்படின்னு சொல்லுவாங்க, பரம்பரையாக வரக்கூடியது. என்னோட தாத்தாக்கு இருந்தது, அப்பா அம்மாவுக்கு இருந்தது, அண்ணாக்கு வந்துருச்சு, எனக்கும் வருமா, இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்களும் சிலர் இருப்பாங்க. அடிக்கடி அதற்கான இதய பரிசோதனைகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பார்க்கணும். இதில் நம்ம கவனம் செலுத்த வேண்டிய உணவுகள் என்னென்ன, உணவு முறை மூலம் இதயத்தை நம்ம எப்படி பாதுகாத்துக்கலாம் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ உணவு முறையின் மூலம் பாதுகாக்கணும் அப்படின்னா அதிகமான உப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும். உப்பு நம்ம ரொம்ப அதிகமாக சேர்த்து சாப்பிடக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும். இதில் பொதுவாக பார்த்தோம்னா நான்வெஜ், இந்த அசைவ உணவுகளை ரெட் மீட் வகைகளை தவிர்த்துட்டு நம்ம ஆர்டினரியாக நம்ம எப்போவுமே எடுக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ், காய்கறி வகைகளை அதிகமான கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்தோம்னா ருத்ரவாயு சூரணம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் ஒரு மருந்து இருக்குது. இது இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு சொல்லலாம். இந்த ருத்ரவாயு சூரணம் எல்லா மருந்தகங்களையும் இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்பூன் 5 கிராம் அளவிற்கு எடுத்து 2 வேளை வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். ஸோ இதை 2 வேளை குடிச்சிட்டு வரும்போது இதய தசைகள் பலப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கப்புறம் பார்த்தோம்னா ஒற்றை அடுக்கு செம்பருத்தி. இந்த ஒற்றை அடுக்கு செம்பருத்தி மலர் பார்த்தோம்னா தினமுமே நம்ம டீ மாதிரியோ இல்லை கஷாயம் மாதிரியோ இதை உலர்த்தி, உலர்ந்த மலர்கள் கிடைச்சாலும் அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணி கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அந்த தண்ணீரை தினமும் குடிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மாதுளை மற்றும் மாதுளை பழத்தோட தோல் இருக்கு இல்லைங்களா, இதையுமே நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரலாம். தினமும் ஒரு மாதுளை சாப்பிடலாம். மாதுளை தோலை வந்து வாரத்துக்கு 2-3 நாட்கள் நம்ம கிடைக்கும் போதெல்லாம் கஷாயம் மாதிரி போட்டு குடித்தாலும் இதயத்திற்கு ரொம்ப நல்லது. ஸோ இதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். உணவு முறையில் நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கணும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா வாழைத்தண்டு ரொம்ப சிறந்தது. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா கொத்தவரங்காய். இந்த கொத்தவரங்காயை நம்ம ஜூஸ் மாதிரி பயன்படுத்திட்டு வந்தோம்னா இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த பதிவில் இதயத்தை நம்ம எப்படி பாதுகாக்கணும், எந்தெந்த அறிகுறிகள் இருந்தால் நமக்கு இதயம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கும், இதற்கு எளிமையாக பயன்படுத்தக்கூடிய சித்த மருந்துகள் என்னன்றதை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.